புல்வாமா அட்டாக்கில் தாக்கினார்கள் நமது ராணுவ வீரர்களை. அதன் பிறகு என்ன நடந்தது உங்களுக்கெல்லாம் தெரியும். Surgical strike. அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்ல துல்லியமாக போய் பாகிஸ்தான் ஊருக்குள்ளே போய் அங்கிருந்த அத்தனை படை பாகிஸ்தான் ராணுவ படை வீரர்களை கொன்று குவித்தது மாண்புமிகு பாரத பிரதமர் தலைமையில் நடந்த அன்றைக்கு நடந்த போர். யாரும் மறந்துவிட முடியாது. ஆனால் இன்றைக்கு பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் இரத்த ஆறும் ஓடும் என்று அங்கே சொல்லுகிறார்கள். ஆனால் நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், உங்களுக்கு குடிப்பதற்கு இன்று தண்ணீர் கிடையாது. சிந்து நதி தண்ணீர் உங்களுக்கு கிடையாது. இன்னைக்கு ஒரு நதி கூட இன்னைக்கு அதை மூடி இருக்கிறார்கள். ஆனால் குடிப்பதற்கு கூட தண்ணீர் கிடையாது. ஆனால் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் என்ன தெரியுமா சொல்லுகிறார்கள்? பாரதமர் நரேந்திர மோடி அவருடைய படத்தை வைத்து இவர்தான் எங்கள் நாட்டை ஆள வேண்டும் என்று சொல்கிறார்கள் பாகிஸ்தானியர்கள். பாகிஸ்தான் படை வீரர்கள் இன்னைக்கு சோர்ந்து போய் இருக்கிறார்கள். என்ன நடக்கும் என்று தெரியாது என்று அஞ்சுகிறார்கள். இதற்கிடையில் இவ்வளவு பெரிய சூழ்நிலையில் இந்திய திருநாட்டில் நமது அன்புக்குரிய தமிழிசை அவர்கள் சொன்னதை போல சுற்றுலா போனவர்கள் தன்னுடைய மனைவி முன்னாலே கணவன் சுட்டுக் கொல்லப்படுகிறான். ஆடைகளை அவித்து பார்க்கிறார்கள். அவர் இந்துவா முஸ்லீமா என்று பார்த்து இந்துவாக என்று சொன்னால் சுட்டுக் கொள்கிறார்கள். ஆனால் குறைந்தபட்ச மனிதாபிமானம், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற தமிழகத்திற்கு பேரும் பெற்ற இந்த ஊரில் குறைந்த மனிதாபிமானம் கூட இல்லையே. அவர்கள் சொல்லுகிறார்கள், அவர்கள் தாக்கப்படுகிறார்களே, தண்ணீர் நிறுத்துவது சரியா என்று கேள்வி கேட்கிறார்கள். உண்மையிலே அண்டை மாநிலத்துடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்களை நான் வணங்குகிறேன். உங்கள் அனைவர் சார்பாக வணங்குகிறேன். இந்த தேசம் முக்கியம், என்னுடைய நாடு முக்கியம் அப்படின்னு கட்சி முக்கியம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பாகிஸ்தானை துண்டாட வேண்டும் என்று சொல்ல மாபெரும் வீரன் ரேவந்த் ரெட்டிக்கு நான் தலை வணங்குகிறேன். ஆனால் நம்மளுடைய முதலமைச்சர் என்ன சொல்லுகிறார் என்றே எனக்கு தெரியவில்லை. ஆனால் அதை கூட சொல்ல கூட வேண்டாம். இந்த தேசத்திற்கு எதிராக குரல் கொடுக்கிறார்களே, அவர்கள் சிகிச்சைக்கு வந்தால் நாங்கள் என்ன செய்வோம், திருப்பி அனுப்புகிறேன் என்று கேட்கிறார்களே. இலங்கையிலிருந்து பிரபாகருடைய தாயார் விமானத்தில் வந்து கீழே இறங்க முடியாமல் விமானத்திலே திருப்பி போற தமிழகம் தானே இது. உங்களுக்கு எப்படி தாய்நாட்டு பற்று இருக்கும்? இந்த தேசம் மீது எப்படி உணர்வு இருக்கும்? இந்த தேசம் நன்றாக இருந்தால்தானே நாம் நன்றாக இருக்க முடியும். எத்தனை ஆண்டு காலம் நாம் அடிமைகளாக இருந்தோம், எத்தனை மன்னர்களுக்கு அடிமைகளாக இருந்தோம், எத்தனை இந்துக்கள் மதமாற்றம் செய்யப்பட்டார்கள். அதே போன்ற நிலைமை உங்களுக்கு வந்தால்தான் தெரியும். ஆனால் இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு இன்னும் குரல் கொடுக்கிறார்கள். அவர்களை கைது செய்யக்கூட வேண்டாமா?
பத்திரிகையாளர் பார்த்து நான் கேட்கிறேன், இப்படி தேசத்திற்கு எதிராக குரல் கொடுப்பவர்களை தயவு செய்து குறைந்தபட்சம் கைது பண்ணியாவது உள்ள வைக்க வேண்டாமா? வட மாநிலங்கள் நீங்க ஜியோ போட்டிருக்கிறாங்க. தேசத்துக்கு எதிராக குரல் கொடுத்தால் உடனே தேச துரோகத்தை செயலில் அவர்களுக்கு சட்டப்படி அவர்களுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் சொல்றாங்க. ஆனால் இன்னைக்கு நமது தேசிய புலனாய்வுத்துறை தமிழகத்திலே வந்து இருந்து இன்னைக்கு 30 பேரை கைது செய்திருக்கிறார்கள். ஆனால் தமிழக போலீஸ் என்ன செய்கிறது? நமது பாகிஸ்தானியர் இங்கே நிறைய இருக்கிறார்கள், ஊடுருவி இருக்கிறார்கள், உள்நாட்டு கலவரம் செய்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது, உடனடியாக வெளியே அனுப்ப வேண்டும் என்று மத்திய அரசு சொல்கிறது, உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறார். ஆனால் எதையுமே நாம் இதுவரை தமிழக அரசு செவி சாய்த்ததாக தெரியவில்லை. இப்படிப்பட்ட மோசமான சூழலில் நாம் இருக்கிறோம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி, தமிழகத்துடைய பாரதிய ஜனதா கட்சியும் ஆதரவு தமிழக மக்களும் சேர்ந்து மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களுக்கு நாம் அனைவரும் பக்கபலமாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அனைவரின் பணிவோடு நான் கேட்டுக்கொண்டு, 26 உடல்கள் இன்றைக்கு தீக்கிரையாக இருக்கிறது. 26 பேர் இறந்திருக்கிறார்கள். அவர்கள் பின்னால் 140 கோடி இந்திய மக்களும் இருக்கிறார்கள் என்ற உணர்வோடு நான் அவர்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரே ஒரு சம்பவம், 26 பேரில் ஒருவர் நெல்லூரை சேர்ந்தவர். அவர் ஒரு 10 வயது மகன், மனைவி, அவருடைய உடல் நேரே விமான நிலையத்தில் வந்து இறங்குகிறது. நாங்கள் போய் பார்க்கிறோம். அந்த பையன் 10 வயசு பையன். அவங்கள்ட்ட சொல்கிறோம், கவலைப்படாத தம்பி, காட் is with you அப்படின்னு சொல்கிறேன். அவன் சொல்கிறான், என்ன அங்கிள், எங்கள் அப்பா தான் எங்களுக்கு காட், அவரே போயிட்டாரு, நீங்கள் காடு இருக்குன்னு சொல்கிறீங்கன்னு சொன்னான். மன உருக்கம் உண்மையிலே. அதை கேட்ட பிறகு எல்லாரும் ஒரு பதட்டம். அந்த உணர்வு கூட நம்முடைய நாட்டில் தமிழகத்தில் அரசாங்கத்தினுடைய இல்லையே என்பதுதான் பெரிய வருத்தமும் வேதனையுமான செய்தி. இதையெல்லாம் தமிழக மக்கள் புரிந்து கொண்டு வரும் காலங்களில் எத்தனை மது பழக்க வழக்கங்கள் இங்கே இன்னைக்கு காலையில் கூட இன்னைக்கு ஒரு மாணவனை போதைப் பொருள் சாப்பிட்டு கத்தியால் குத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி சிவகிரியில் 2 தினங்களுக்கு முன்னால் ஒரு வீட்டில் குடும்பத்தோடு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கொங்கு மண்டலத்தில் மட்டும் 5 படுகொலைகள், இந்த 5 நாளில் 5 படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. உள்துறை காவல்துறையினுடைய என்ன செய்கிறார் என்று தெரியவில்லை, உளவுத்துறை, தமிழக முதலமைச்சர் என்ன செய்கிறார் என்று தெரியவில்லை. தயவு செய்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் கருணை கூர்ந்து அல்ல, கடமையோடு நீங்கள் பணியாற்றுங்கள். நீங்கள் நிச்சயமாக தமிழகத்திற்கு காவல் அரணாக இருக்க வேண்டும் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். இன்னும் ஓராண்டு காலம்தான் இருக்கிறது. அந்த ஓராண்டு காலம் உங்களுடைய கடமை செய்யுங்கள். வருகிற ஆண்டில் நாங்கள் அந்த இடத்தில் இருந்து நாங்கள் இந்த கடமையை செய்வோம் என்பதை சொல்லிக்கொண்டு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.